திருச்சிற்றம்பலம். பட்டினத்தார்பாடல் பிறந்து மண்மீதில் பிணியே குடிகொண்டு பேரின்பத்தை மறந்து சிற்றின்பத்தில் மேல்மயலாகி புன்மாதருக்குள் பரந்து உழன்றே தடுமாறி பொன் தேடி அப்பாவையர்க்கு ஈந்து இறந்திடவோ பணித்தாய் இறைவா கச்சி ஏகம்பனே. விளக்கம்: இறைவா, காஞ்சி மாநகரில் கோயில் கொண்டருளும் சிவபெருமானே, இவ்வுலகில் பிறந்து பேரின்பமாகிய உன்னை அடைவதை மறந்து சிற்றின்பமான நிலையற்ற காம இன்பத்தில் மயங்கி அதை அனுபவிக்க அற்ப விலைமகளிர் கூட்டத்தில் புகுந்து அவர்களுடன் கிடந்து வருந்தி பலவாறாக பாடுபட்டு பொருளைத் தேடி அவர்களுக்கு அளித்து பின் முதுமை வந்து சேர்வதால் உள்ளம் தடுமாறி அத்தீய ஒழுக்கத்தால் நோய் அதிகமாக வரப்பெற்று ஒரு நாள் வீணாக இறக்கவோ எனக்கு ஆணையிட்டாய். சிவாய நம.